ரஞ்சிதாவோட சாட்சி பொய் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக இப்போ ஒரு சில பிளான்லாம் பண்ணாங்க. ஆனால் ராஜேஸ்வரி இப்படி மாஸ் என்ட்ரி கொடுத்து இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆக வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஏ மல்லி, நீ இங்கே தானே இருக்க, ஒழுங்காக வெளியே வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ மல்லி முதற்கொண்டு எல்லாருமே வசமாக சிக்கிக்கிட்டாங்க. அதே மாதிரி இங்கே பாரு, நீ என்ன தான் கொட்டிக்காரணம் அடித்தாலும் சரி, தோப்பு கரணம் போட்டாலும் சரி, விஜயை வெளியே எடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சவால் விடுறது மட்டும் இல்லாமல் ஜெயிலே வச்சு விஜயோட கதையை முடிச்சிட்டா எப்படி நீ விஜயை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுப்ப அப்படின்ட்டு மாதிரி வந்து சொல்லி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறாங்க. அதாவது இதை சொல்லி, அதாவது நம்ம விஜயை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நம்ம மல்லிக்கு சரியான கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர கோவத்தோட என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ராஜேஸ்வரியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. உன்னை கொன்னாதாண்டி என்னோட ஆத்திரம் தீரும், நீ வந்து பார்த்தீங்கன்னா விஜயை இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதுக்கு மேலே உன்னை உயிரோட விட்டாதானே அப்படின்ற மாதிரி சொல்லி ஆத்திரத்தில் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.